நாட்டறம்பள்ளி பகுதியில் அமைந்துள்ள சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவிலில் நூற்று பதிமூணாவது ஆண்டு சித்ரா பௌர்ணமி திருவிழா. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்டம்பள்ளி பகுதியில் சரஸ்வதி ஆற்றின் வடகரை எழுந்தருளி அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் நூற்று பதிமூணாவது ஆண்டு சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சாமுண்டீஸ்வரி திருவிழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. மேலும் சாமுண்டீஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜைகள், ஆராதனை நடைபெற்றது. அம்மன் தேர் திருவீதியுலாவும் நடைபெற்றது. இந்த திருவிழாவில் நாட்டறம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஒன்றிணைந்து அம்மனுக்கு கூழ் வார்த்தல் மற்றும் பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு அதிகாலை முதல் பெண்கள் பொங்கல் வைத்து மாவிளக்கு எடுத்தனர். அதனைத் தொடர்ந்து ஆடு வெட்டியும் பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். நாட்டறம்பள்ளி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஒரு டன் அரிசி அளவில் அன்னதானம் செய்யப்பட்டு வழங்கப்பட்டது. News Kalam செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ப. சிவக்குமார்.